Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இன்ஸ்டன்ட் பன் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் ராகியில் செம்ம டேஸ்டியான பன் தோசை இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுக்கறக்கும் லஞ்சுக்கு வச்சு கொடுக்கறக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த இன்ஸ்டன்ட் ராகி பன் தோசையை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பன் தோசை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். நான் உப்புமா ரவை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடவே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. அரை கப் ரவை எடுத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. நான் கடையில வாங்கின ராகி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிச்ச தயிரா இருந்தாலுமே நீங்க சேர்த்துக்கலாம். தயிர் ஊத்துன அதே கப்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நான் ஊத்திக்கிறேன். இது எல்லாத்தையும் நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாருங்க, நல்லா நைஸா அரைச்சிட்டேன். நம்ம தோசை பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம அரைச்ச தோசை மாவை மிக்சிங் பவுலுக்கு நான் மாத்திக்கிறேங்க. மிக்சி ஜாரை அலசி ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம மாவு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலான தோசை மாவு மாதிரி தான் இருக்கணும். பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப பாக்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கறனால ஊறி மாவு இன்னுமே நல்லா கொஞ்சம் கெட்டியாகும். இப்ப அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம், இருக்கட்டும். நம்ம பன் தோசைக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 இன்ச் இஞ்சியை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தா நீங்க பச்சை மிளகா வந்து கம்மியாவே ஆட் பண்ணிக்கோங்க. விதை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலைய இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நான் வெங்காயம் சேர்த்து வதக்கல, வெங்காயத்தை நம்ம பச்சையா தான் ஆட் பண்ணிக்க போறோம். இப்ப தக்காளியை சேர்த்து ஒரு 2 செகண்ட் அப்படியே வதக்கிட்டேன். ரொம்ப சாஃப்ட் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. இதோடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்ப இது இருக்கட்டும். நம்ம மாவும் பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிட்டு இருக்கு. மாவு பாருங்க, முதல்ல இருந்ததை விட கொஞ்சம் திக்கா இருக்கு. நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருக்கிற தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா கண்டிப்பா சேர்த்துனீங்கன்னா தான் பன் தோசை வந்து நல்லா ஃபிளஃபியா கிடைக்கும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும். நம்ம இன்ஸ்டன்டா செய்யறோம், அதனால உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க இதை ஸ்கிப் பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிச்ச இட்லி மாவு இருந்தா சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கை அளவு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்மளோட ராகி பன் தோசைக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்ப பன் தோசையை நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா வெங்காயம் தேய்ச்சி விட்டுக்கிறேன். நான் இரும்பு தாளிப்பு கரண்டிங்கிறனால வெங்காயம் தேய்ச்சி விட்டுக்கிறேன். நான்ஸ்டிக்கா இருந்தா நீங்க அப்படியே ஊத்திக்கலாம். இப்ப வெங்காயம் நல்லா தேய்ச்சிட்டேன். எக்ஸ்ட்ராவா ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். தோசை கல்லில் செய்யறதை விட பன் தோசையை இந்த மாதிரி தாளிப்பு கரண்டிலேயோ இல்லைன்னா குட்டி கடாயிலையோ செஞ்சு பாருங்க, அழகா வரும். 1.5 கரண்டி மாவு வந்து நான் சேர்த்துருக்கேன். மாவு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா மாவு வெந்து வரட்டும். பொறுமையா தோசையை சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு மாவு. இப்போ நம்ம ஒரு சைடு நல்லா தோசை வெந்துருச்சு. அப்படியே மெதுவா திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளவு அழகா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், செம்ம டேஸ்டியான இன்ஸ்டன்ட் ராகி பன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல இன்னொரு தோசையும் நம்ம ஊத்திக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டு வெளியே எடுத்துருவோம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ராகி பன் தோசை ஹெல்த்தியா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுல நம்ம பேக்கிங் சோடா சேர்த்திருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்த்த விருப்பம் இல்லைன்னா நீங்க இட்லி மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்தும் போது இன்னுமே நல்லா பஞ்சு போல கிடைக்கும். நம்ம ராகி பன் தோசையோட தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமா இருக்குங்க. இதே போல நீங்களும் இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.